வைகுண்ட ஏகாதசியையொட்டி திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயில் உள்ளிட்ட முக்கிய வைணவ தலங்களில் இன்று அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படுவதுமான திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா பகல் 10 திருமொழி, ரா 10 திருவாய்மொழி என கொண்டாடப்படுகிறது. பகல் 10 திருமொழி நிறைவுற்று வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு இன்று அதிகாலை நடைபெற்றது. விருச்சிக லக்னத்தில் மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்ட நம்பெருமாள் ரத்தின அங்கி அணிந்து சொர்க்கவாசல் கதவு திறந்து சென்றார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியையொட்டி பக்தர்களின் வசதிக்காக திருச்சி மாநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் சிறப்பு கட்டணமில்லா பேருந்துகளின் இயக்கத்தினை அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், எஸ் வளர்மதி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து மாம்பழச்சாலை அம்மா மண்டபம் வழியாக ஸ்ரீரங்கம் செல்லும் இப்பேருந்துகள் இன்று இரவு வரை இயக்கப்பட உள்ளன. சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயிலிலும் இன்று அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக சென்று சுவாமியை தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறை திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் ஆலயத்தில் இன்று அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் சீர்காழியில் அமைந்துள்ள திருவிக்கிரம நாராயண பெருமாள் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு மற்றும் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள முக்கியமான வைணவ திருத்தலங்களில் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.